இளைஞர் கழகங்கள் ஜேவிபியின் சோசலிச இளைஞர் சங்கத்தின் பணிய கைதிகள் ஆக்கப்பட்டுள்ளன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இளைஞர் சம்மேளன உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதனை தெரிவித்தார். நீண்ட காலமாக நமது நாட்டின் இளைஞர் யுவதிகளுக்கு இனம், மதம், சாதி, வர்க்கம் மற்றும் கட்சி ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் உரிய பிரதிநிதித்துவத்தை பெற்று தந்த இளைஞர் கழகங்கள் இப்போது முழுமையாக அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளன. அவை தற்போதைய அரசாங்கத்தின் பகடக்காயாக மாற்றப்பட்டு ஜேவிபியின் அரசியலின் பிடியின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. இளைஞர் கழகங்கள் சோசலிச இளைஞர் சங்கம் என்ற அரசியல் அமைப்பின் பணைய கைதிகளாக மாறிவிட்டது. பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம் மற்றும் தேசிய மட்டம் என்ற அடிப்படையில் செயல்பட்ட இளைஞர் சம்மேளனங்கள் இன்று இளைஞர் யுவதிகளின் ஆற்றல் திறமைக்கு இடம் கொடுக்காமல் ஜேவிபியின் ஆதிக்கத்திற்குட்பட்டுள்ளன. நியமிக்கப்படவுள்ள தேசிய இளைஞர் சம்மேளன தெரிவில் ஆளும் தரப்பினரின் அரசியல் ஆதரவாளர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். அரச அதிகாரம், அரசாங்கத்தின் அதிகாரம், அமைச்சு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அதிகாரிகள் போன்ற தரப்பினரின் அதிகாரங்களை பயன்படுத்தி இளைஞர்கள் மீது அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் இளைஞர்களிடமிருந்து பறித்த இளைஞர்களது உரிமைகளை, ஜனநாயக உரிமைகளை இளைஞர்களுக்கு மீண்டும் பெற்றுத் தருவோம். இந்த விடயத்தில் நாம் மிகவும் முற்போக்கான ஜனநாயக ரீதியிலான முன்னெடுப்பை நோக்கி நகர்வோம். அரசாங்கம் செய்த இந்த தவறான செயல்முறையை கைவிடாவிட்டால் இந்த மோசமான செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ள அனைவரும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு பதிலளிக்க வேண்டி வரும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.